யார் ஆட்சியில் இருந்தாலும் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனை வழங்க வேண்டும் என முன்னாள் எம்பி செல்வகுமார் விருகம்பாக்கத்தில் பேட்டி.
கற்பழிக்கப்படுகிறார்கள் அல்லது பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார் என்று சொன்னால் யார் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதல்ல, யார் ஆட்சியில் இருந்தாலும் எல்லோருக்கும் அவருடைய மனைவியார் பெண்கள் தான், அவருடைய சகோதரிகள் பெண்கள் தான், அவர்களை பெற்றவர்கள் தாய் பெண்கள் தான், அவருடைய பிள்ளைகள் அல்லது பெண் குழந்தைகள் இருக்கு. எனவே இதில் யார் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதல்ல, நடந்த சம்பவம் அதனுடைய குற்றவாளி யாராக இருந்தாலும் அவர்களை உடனடியாக கைது செய்து கடுமையான சட்டத்தில் இன்னும் கடுமையை கொண்டு வரப்பட வேண்டும். நான் இந்த நேரத்தில் நான் வந்து நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு இது போன்ற கலாச்சார சீரழிவுகளுக்கெல்லாம் காரணம் அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் குறுக்கு வழியிலே அரசியல் தேட வேண்டும் என்பதற்காக நடத்துகிற நாடகத்தின் காரணம்தான் குற்றவாளிகள் இன்றைக்கு அவர்கள் எளிதிலே சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை வைத்து தப்பித்து விடலாம் என்று கருதுகிறார்கள். இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தவரையே கொலை செய்துவிட்டு அந்த கொலைக்கு காரணமாக இருக்கிற குற்றவாளிகளுக்கு வக்காலத்து வாங்குகிற அரசியல் தலைவர்கள் இந்த மண்ணிலே இருக்கிற போது நிச்சயமாக குற்றம் செய்கிற, கொடூர குற்றம் செய்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு என்ன நினைக்கிறார்கள்? ஒன்று ஜாதி தனக்கு பின்னாலே தன்னை காப்பாற்றும், இல்லை என்று சொன்னால் மதம் தன்னை காப்பாற்றும், அல்லது இனம் தன்னை காப்பாற்றும், ஏதோ ஒரு வழியிலே தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று ஒரு ஒரு அவர்களுக்கெல்லாம் ஒரு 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 வழிமுறைகள், நாளைக்கு வந்து தன்னை காப்பாற்றுவதற்கு ஏதோ ஒரு குறுக்குவழியை நான் தேடிக்கொள்ள முடியும், அதற்கு ஒரு 4 தலைவர்கள் குரல் கொடுப்பார்கள் என்ற ஒரு எண்ணம் அவருடைய உள்ளத்திலே வந்ததுதான் இன்றைக்கு இந்த அளவிற்கு வன்முறை கலாச்சாரம் உருவாவதற்கு காரணம்.